Hello friends, welcome to Gomathi's kitchen. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ரெசிபி பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் கல்யாண வீட்டு ஸ்பெஷல் உருளைக்கிழங்கு மசால் எப்படி செய்யலாங்கிறத தான் பார்க்க போகிறோம். இதை நல்ல ஒரு சாம்பார் சாதம், தயிர் சாதம், ரச சாதத்தோடலாம் வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லா இருக்குங்க. இதே மாதிரி நம்ம சேனலில் பார்த்தீங்க அப்படின்னா கல்யாண வீட்டு ஸ்பெஷலாக செய்யக்கூடிய சாம்பார், ரசம் அந்த ரெசிபியெல்லாம் போட்டிருக்கிறேன். ரெசிபியோட லிங்க் எல்லாமே தனித்தனியாக கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது. விருப்பப்பட்டால் செக் பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க இந்த உருளைக்கிழங்கு மசால் வறுவல் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
கோமதிஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உடனுக்குடனே அப்டேட் வேணும் அப்படின்னா பக்கத்தில் இருக்க பெல் பட்டனில் ஆல்ங்கிற ஆப்ஷனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க.
இப்போ இந்த உருளைக்கிழங்கு மசால் பண்ணுறதுக்கு முதல்ல உருளைக்கிழங்கை வேக வச்சுக்கலாம். கிட்டத்தட்ட அரை கிலோ அளவுக்கு உருளைக்கிழங்கு, மீடியம் சைஸில் 5லேருந்து 6 உருளைக்கிழங்கு பாதியாக நறுக்கிட்டு குக்கரில் சேர்த்துருக்கிறேன். அது முழுகிற அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் இந்த உருளைக்கிழங்குக்கு தேவையான அளவு உப்பு, ஒரு 3/4 டீஸ்பூன் டேபிள் சால்ட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ வேக வைக்கிறதுக்கு குக்கரை மூடிட்டு ப்ரெஷர் வச்சுட்டு ஒரு மிதமான தீயில 2 விசில் விடுங்க. ரொம்ப குழைய வேகக்கூடாது, அதே மாதிரி கல்லு கல்லாகவும் இருக்கக்கூடாது. இப்போ இந்த உருளைக்கிழங்கு மசால் பண்ண ஆரம்பிக்கலாம். அதுக்கு ஒரு பாத்திரத்தில் நல்லா ஒரு 3 டீஸ்பூன்லேருந்து 4 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதுக்கு அப்புறமா இதில் 1 டீஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுத்தம் பருப்பு, ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் சோம்பு சேர்த்துக்கோங்க. சோம்பு அதிகமாக போட வேண்டாம். இப்போ போட்டிருக்கிற சாமான்கள் எல்லாம் நல்லா பொரிஞ்சு இந்த அளவுக்கு செவந்ததுக்கு அப்புறமா 2 பெரிய வெங்காயம் மீடியம் சைஸில் எடுத்து சாப்பரில் பொடியாக நறுக்கி வச்சிருக்கிறேன். இந்த மாதிரி போடுறப்ப தான் உங்களுக்கு மசால் நமக்கு நிறையா கிடைக்கும். பெருசு பெருசாக போட்டால் மசால் கிடைக்காது. இப்போ இந்த மாதிரி பொடியாக நறுக்கினது இல்லை சாப் பண்ணது பார்த்திங்கன்னா 1.5 கப் இருக்கும் மெஷரிங் கப்பில். இப்போ இந்த வெங்காயம் நல்லா வெந்து வதங்கட்டும். இது வதங்கிக்கிட்டு இருக்கப்பே கொஞ்சம் தாராளமாக கருவேப்பிலை இலைகளையும் போட்டு வதக்கி விடுங்க. இப்போ வெங்காயம் பார்த்தீங்கன்னா ஒரு பாதி அளவு நல்லா வதங்கி இருக்குது இல்லையா? இந்த மாதிரி வதங்கி வந்ததுக்கு அப்புறமா இதில் ஒரு 6லேருந்து 7 பல்லு பூண்டை இந்த மாதிரி தட்டிட்டு சேர்த்துக்கோங்க. பொடியாக நறுக்கி சேர்க்கறத விட தட்டிட்டு சேர்க்குறப்ப சுவை ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ இதையும் சேர்த்து நல்லா வதங்கி வரட்டும். இப்போ போட்டிருக்கிற வெங்காயம் பூண்டு எல்லாம் செவந்து இந்த அளவுக்கு வதங்கினதுக்கு அப்புறமா தக்காளி பழம் மீடியம் சைஸில் இருக்கிறது 2 தக்காளி பழம், அந்த கெட்டி பகுதியை எடுத்துட்டு நறுக்கினதோட அளவு மெஷரிங் கப்பில் ஒரு 1.5 கப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த தக்காளி வதங்கிக்கிட்டு இருக்கப்பே இந்த மசாலுக்கு தேவையான அளவு உப்பை இப்பயே சேர்த்துக்கலாம். ஏற்கனவே உருளைக்கிழங்குல நம்ம உப்பு சேர்த்துட்டோம், அதனால 1/2 டீஸ்பூன் உப்பு சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா தக்காளி பாதி அளவு வதங்கியிருக்கு. இந்த சமயத்தில் இதில் ஒரு 2 பச்சை மிளகாவை உடச்சி போட்டு வதக்கி விடுங்க. ரொம்ப நிறம் மாறி வதங்கணும்னு அவசியம் கிடையாது, இது வாசத்துக்கு தான். இப்போ தக்காளி நல்லா குழஞ்சி வதங்கிக்கிட்டு இருக்கப்பே ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடியும் போட்டு ஒரு 2 நிமிஷம் வதக்கி விடுங்க. இப்போ தக்காளி நல்லா குழஞ்சதுக்கு அப்புறமா மசால் பொடியெல்லாம் சேர்க்கலாம். முதல்ல சேர்க்க போகிறதுன்னு பார்த்தீங்கன்னா தனியாக அரைச்ச மிளகாய் தூள். உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. நான் 1 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கிறேன். அடுத்ததாக அதே அளவு 1 டீஸ்பூன் அளவுக்கு மல்லிப்பொடி சேர்த்துக்கோங்க. கூடவே இதில் வந்து பார்த்திங்கன்னா 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கறி மசாலா பொடி சேர்த்துருக்கிறேன். நீங்கள் நான்வெஜ் சாப்பிடுவீங்க அப்படின்னா சிக்கன் மசாலா, மட்டன் மசாலா எது வேணால் சேர்த்துக்கலாம். வெஜிடேரியனாக இருக்கிறப்ப நீங்கள் கறி மசாலாவே சேர்த்துக்கலாம். இந்த ரெசிபி நம்ம சேனலில் போட்டிருக்கிறேன். லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். இப்போ இந்த மசாலாம் போட்டதுக்கப்புறமா நல்லா வதங்கணுங்க. இது வதங்கிட்டே இருக்கப்ப இந்த உருளைக்கிழங்கு வேக வச்ச தண்ணி ஒரு 1/4 கப்பு ஊற்றி நல்லா எண்ணெய் பிரிய வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ மசால் நல்லா எண்ணெய் பிரிய வதக்கிட்டேன் பாருங்க. இப்போ இந்த சமயத்தில் இந்த மசால் நல்லா வேகிறதுக்காக ஒரு 1/4 கப்பு அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். ரொம்ப அதிகமாக தண்ணி ஊற்றிட வேண்டாம். இந்த தண்ணி ஊற்றி ஒரு 2-3 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் கொதிக்க விடுங்க. இப்போ நல்லா இந்த அளவுக்கு கொதிச்சு ஒரு லைட்டாக எண்ணெய் பிரிஞ்சு தண்ணி இருக்கணும், ரொம்ப ட்ரை ஆகிடக்கூடாது. அப்போ மசால் வந்து உருளைக்கிழங்குல ஒட்டாது உங்களுக்கு. இப்போ இந்த சமயத்தில் இதில் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காய பொடி. பெருங்காய பொடி முதல்லயே சேர்க்க வேண்டாம், கடைசியாக போடுறப்ப தான் அந்த மணம் உங்களுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். இதை போட்டு நல்லா இந்த மாதிரி பரட்டி விட்டதுக்கு அப்புறமா வேக வச்ச உருளைக்கிழங்க கொஞ்சம் பெருசு பெருசாக இந்த மாதிரி நறுக்கி வச்சிருக்கிறேன். வேணும்னா சின்னதாக நீங்கள் வந்து கையாலேயே மசிச்சு கூட விடலாம். ரொம்ப வந்து மாவு மாதிரி மசிச்சிடாதீங்க. இப்போ தீயை சிம்மில் வச்சுட்டு நல்லா பரட்டி விடுங்க. தண்ணிலாம் எதுவுமே ஊற்ற வேண்டாம், இருக்கிற தண்ணியே போதும். ஏற்கனவே மசாலும் வெந்தது தான், உருளைக்கிழங்கும் வெந்தது தான். நல்லா இந்த அளவுக்கு பரட்டினதுக்கு அப்புறமா இப்போ இந்த சமயத்தில் சிம்லேயே ஒரு 5 நிமிஷம் அப்படியே விடுங்க. 5 நிமிஷத்துக்கு அப்புறமா இது கடைசியாக பொடியாக நறுக்கின கொத்தமல்லி கருவேப்பிலை இலைகளை போட்டு கலந்து விட்டுறலாம். மசாலா உங்களுக்கு பார்க்குறப்பே தெரியும்னு நினைக்கிறேன். இந்த அளவுக்கு இருக்கணுங்க, ரொம்ப ட்ரையாக இருக்கக்கூடாது. ரொம்ப சூப்பரான உருளைக்கிழங்கு மசால் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி அளவுகளோட இந்த உருளைக்கிழங்கு மசாலா செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Gomathi's Kitchen சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.